ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மாடி தோட்டத்தை இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுவும் ஒரு ராஜ்மா செடிங்க. இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். கொடியை பிடிச்சிருச்சிங்க. இதுவும் கொடி ஏறுதுங்க மேலே. பாருங்கள், பொடலங்காய் கொடி பிஞ்சு வச்சிருச்சிங்க. நல்லா காய் பெருசாகவே ஆயிருக்குதுங்க. பொடலங்காயும் நம்ம விதை எடுத்துடலாங்க இதுலேருந்து. பரவாயில்லைங்க, ஒரு 10 பிஞ்சு போட்டிருக்குதுங்க. 10 பிஞ்சு இப்போதைக்கு போட்டிருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம கொடி ஹெல்த்தாக இருக்குது, அதனால் இன்னும் பிஞ்சு போடுங்க. போயிட்டே தான் இருக்குது கொடி. ஒரு கொடினாலும் நல்லா இருக்குதுங்க. கொடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பல கிளைகள் போயிருக்குதுங்க அதில். அதனால் நிறைய பிஞ்சு எடுத்துருக்குதுங்க. இந்த மாதிரி கொடிங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கொடியாக இருந்தாலும் பல கிளைகள் பிரிஞ்சு நம்மளுக்கு காய் கொடுத்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைய காய் வருங்க. அதுதான் விதை நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் அடிக்கடிக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, விதை நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காயும் நல்லா வைக்குங்க. ஒரே ஒரு கொடி தாங்க, ஆனால் அதில் பல கிளைகள் போய் இப்போயே பார்த்திங்கன்னா ஒரு 10 பிஞ்சுக்கு மேலே போட்டிருக்குதுங்க. இன்னும் நம்மளுக்கு கொடி போயிட்டு இருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பிஞ்சு போட்டே போதுங்க. இப்போதைக்கு நான் சொல்கிறதுங்க கணக்கு. பாருங்கள், பீக்கங்காவும் இன்னும் பிஞ்சு போட்டே தான் இருக்குங்க. சுரக்காயும் பார்த்திங்கன்னா ஒரு 4 காய் இப்போ பிஞ்சு போட்டிருக்குதுங்க. அந்த மாதிரி இப்போ பரவாயில்லைங்க, சுரக்காயும் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. இப்போ பாருங்கள், கொடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே 3 பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். ஒரே ஒரு சட்டியில் 3 பிஞ்சு அடுத்தடுத்து போட்டுருச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பரவாயில்லைங்க, இந்த சித்திரை மாத வெயில்லையும் நம்மளால் சுரக்காவை போட்டு எடுக்க முடியுன்றதை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். அந்த அளவுக்கு கொடி நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், கொத்தவரங்காய் எப்படி காய் பிடிச்சிருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு. எவ்வளோ ஹைட் வளர்ந்துருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நாட்டு கொத்து அவரைங்க, கொத்தவரை, நாட்டு கொத்தவரை. நான் முறை பார்த்திங்கன்னா நம்ம 2 ரகம் வச்சுருக்குறோங்க கொத்தவரங்காலே. பாருங்கள், வெண்டைக்காய் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு. பரவாயில்லைங்க, இந்த முறை வெண்டைக்காய் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 6-7 காய் நான் அறுவடை பண்ணிடுறேங்க. ஏன்னா பேக் பார்த்திங்கன்னா ஒரு 9 வெண்டைக்காய் செடி வச்சுருக்குறேங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா கொடுத்துட்டு இருக்குதுங்க. வெண்டைக்காயும் அப்படி தாங்க. நடுவில் கொஞ்ச நாள் நான் அறுவடை பண்ணாத போயிட்டேங்க. வெண்டைக்காயும் கொத்தவரங்காயும் நான் நடுவில் நான் ரொம்ப மிஸ் பண்ணேங்க.
இப்போ தாங்க எனக்கு கொஞ்சம் Garden பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஏன்னா இப்போ அந்த ரெண்டு செடி எனக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணுங்க என் கார்டனில். அப்போ தான் எனக்கு ஒரு திருப்தி இருக்குங்க. காய் அறுவடை பண்ணுறதுல வந்து ஒரு திருப்தி இருக்குங்க. ஏன்னா அது ரெண்டு காயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டுமே அவ்வளோ ஒரு ஹெல்த்துங்க. கொத்தவரங்காயாக இருக்கட்டும், வெண்டைக்காயாக இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான காய்ங்க. அது கலோரி இல்லாத காய்ங்க. அதனால தான் எனக்கு இந்த காய் ரொம்பவே பிடிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா கலோரி இல்லாத காய்ங்க. பாருங்கள், மிளகா செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சட்டை சட்டையாக பிரிஞ்சிருக்குது. அதுலேயும் ஒரு கொத்தவரங்காய் வச்சு விட்டுங்க. ஏன்னா மிளகா செடி ரொம்பவே வருமா வராதான்னு இருந்துச்சுங்க, அதனால் வச்சு விட்டேங்க. ஆனால் இப்போ ரெண்டுமே நல்லா வந்துருச்சுங்க. மிளகா செடி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். இந்த முறை ஒரு 5-6 செடிக்கு மேலே வச்சுருக்குறேங்க மிளகா செடி. பாருங்கள் பாலக்கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது. மழை வந்ததுங்க நைட்டு, அதனால் செடி மேலே அவ்வளோ தண்ணி இருக்குதுங்க. அதனால தான் சரி உங்களுக்கு அந்த நான் அது ஒரு இயற்கை கொஞ்சம் எழிலோடு இருக்கட்டும்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த தண்ணியோடு அந்த செடியை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷங்க எனக்கு. அதனால தான் சரி நீங்களும் இதை பார்க்கணுன்றதுனால உடனே வீடியோ எடுத்து போட்டேங்க. கத்திரி நாற்று பாருங்கள், மிளகா செடி ஒன்று சரியாக வரல அப்படின்றதுனால கத்திரி நாற்று ஒன்று நட்டு விட்டுட்டுங்க. பாருங்கள் வெண்டைக்காய் எப்படி வச்சிருக்கு. கொத்தவரங்காயும் வெண்டைக்காயும் இந்த முறை பட்டை கிளப்புது அப்படின்னு சொல்லிக்கலாங்க. பாருங்கள் கத்திரி நாற்று நட்டது எவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ன கத்திரி ரகன்றதுனால காய் வச்சாதாங்க தெரியும். பாருங்கள் லாங் பீன்ஸு ராஜ்மா ரெண்டுமே கலந்து இருக்குதுங்க அந்த கொடியில். சூப்பராக வச்சுட்டு வருதுங்க இந்த முறை காய். கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்குது. சித்திரை மாத வெயிலில் என்னுடைய மாடித்தோட்டம் இந்த அளவுக்கு இருக்குதுன்னு நினைக்கும் போதே எனக்கு ஒரு சந்தோஷங்க. ஏன்னா போன வருஷம்லாம் நான் வந்து ரெஸ்ட் விட்டுட்டு இருந்தேங்க. சித்திரை வைகாசி 2 மாதம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் விட்டேங்க. தக்காளி பாருங்கள் எப்படி பூ எடுத்து பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். தக்காளியும் பார்த்திங்கன்னா ஒரு 5 செடி இருக்குதுங்க. பாருங்கள் குத்தாவரை பூ வச்சுட்டு இருக்குது பாருங்கள். நான் பிட்டு பிட்டாக நட்டதுனால 2 செடி பார்த்திங்கன்னா சின்ன இலை நாற்று இலை செடிங்க. பூண்டு செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சிட்டு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ரகம் மிளகாய்ங்க. அதிலேயே நான் என்ன பண்ணேன், ஒரு வெள்ளரி விதை நட்டு விட்ருக்குறேங்க. வெள்ளரி பிஞ்சு வெள்ளரி. வெங்காயத்தாள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இன்னொரு தக்காளி செடி பாருங்கள் பூ எப்படி எடுத்துருக்குது பாருங்கள். இது இன்னொரு செடியாக வரீங்க.
எவ்வளோ பூ வச்சுருக்குதுங்க. பரவாயில்லைங்க. இந்த வெயில்லையும் நம்மளுக்கு வந்து பூ உதிர்வு பிரச்சனை இல்லைங்க. நல்லா இருக்குது செடி, காயும் நல்லா கொடுக்குது, செடியும் நல்லாயிருக்கு. பாருங்கள் அத்திக்காய், இதில் ஒரு பழம் இருக்குதுங்க. நல்லா பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள், நிறைய பிஞ்சு வச்சுட்டு போகுது பாருங்கள். பரவாயில்லைங்க. அத்தி பழம் தான் நான் இன்னும் 2 செடியை வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயமும் இதில் நான் சொல்லணுங்க. பழச்செடி பார்த்திங்கன்னா ஃபேஷன் ஃப்ரூட்டினுடைய பழச்செடியை இதில் நான் காமிச்சிருக்கிறேங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ காயாக மாறி இருக்குதுங்க. அதனால் உங்கள்கிட்ட இது இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். அப்புறம் கலாக்காய் செடியும் பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்குது, காய் வைக்கலன்ற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நான். இப்போ அதுவுமே காய் வச்சிருச்சிங்க. அப்புறம் இன்னும் 2 பழச்செடியும் பூவே எடுக்கலை அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்ன அதனால் என்னவோ இப்போ அதுவும் பூ எடுக்க ஆரம்பிக்குதுங்க. அதனால் உங்களுக்கு அடுத்தடுத்த பழச்செடியினுடைய பூ அப்டேட்டு நான் கொடுக்குறேங்க. அதனால தாங்க உங்கள்கிட்ட நான் காமிச்சது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆர்ட் ஷேப் இருக்குது இந்த கத்திரிக்காய். அறுவடை பண்ணாததுக்கு முன்னே இது எடுத்ததுங்க வீடியோ. அறுவடை பண்ண வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேங்க. நேற்று சனிக்கிழமை வந்ததுங்க. இது அறுவடை பண்ணாததுக்கு முன்னே எடுத்த வீடியோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்று, முலாம்பழம் நாற்று இதெல்லாம் நட்டு விட்ருக்குறேங்க. இதெல்லாம் கத்திரிக்காய்ங்க. மிளகாவும் பாருங்கள் இருக்குது. இதுதாங்க கோவக்காய் செடி, மலேசியா கோவக்காய் செடி. இதுதாங்க நான் விதை போட்டு வந்தது. எவ்வளோ சூப்பராக கொடி ஏறி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குதுங்க செடி, நல்லா இருக்குது. நல்லா நிறைய சட்டை பிரிஞ்சிருக்குதுங்க. பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. பிஞ்சு வச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேங்க. ஆனால் நான் விதை போட்டு தாங்க அது முளைச்சது. வருமோ வராதோன்னு தான் நானும் போட்டேங்க. அது எப்படின்னா கோவக்காய் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பழம் வாங்கிட்டு வந்ததுங்க. கோவக்காவோட பழத்தையோடு வாங்கிட்டு வந்தேங்க. அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து பேக்கில் போட்டு நான் வந்து இதை வளர்த்துனதுங்க. அதனால் வருதுங்க, பழம் போட்டால் வருதுங்க, வராத ஒன்றும் இல்லைங்க. விதை நல்லா முத்தின பழமாக இருந்தால் கண்டிப்பாக முளைக்குதுங்க. நிறைய பாருங்கள் பீக்கங்காய் பிஞ்சு ஒன்று இருக்குது. எனக்கு கோவக்காய் கட்டிங்ஸ் தாங்க எனக்கு வந்து வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என் மாடி தோட்டத்தில் கோவக்காய் மட்டும் வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டதுங்க. அதனால் இந்த முறை எனக்கு கோவக்காய் வளர்ந்தது எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய சந்தோஷம். அது இப்போ காய் வைக்க போகுதுன்றதை பார்க்கும் போதும் எனக்கு இன்னும் சந்தோஷங்க. ஏன்னா அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ஆவலோடே இருந்தேங்க. ஏன்னா அது விதை போட்டு முளைக்கவே மாட்டேன்னுருச்சுங்க. இந்த முறை விதை போட்டு முளைச்சது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியந்தாங்க. அது பாருங்கள், ரெண்டு வெள்ளைப்பாகல் எப்படி தொங்கிட்டு இருக்குது பாருங்கள், ஜோடி கிளிகளாட்டம். வாங்க அடுத்தது ஃபேஷன் ஃப்ரூட்டை பார்க்கலாம். எப்படியோ முதல்ல காய் வச்சிருச்சுங்க இது. அதனால தாங்க உங்கள்கிட்ட நான் எல்லா பழச்செடியும் உங்கள்கிட்ட ஏன் நான் காட்டுறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட காமிச்சாவே எனக்கு ஒரு லக்கி இருக்குதுங்க. காயாக மாறிடுது, பூ வச்சிடுது, அந்த மாதிரி ஒரு லக்கிங்க நீங்கள் எனக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. பாருங்கள், இது வந்து தகரத்து மேலே ஏறி இருக்குதுங்க கொடி. இது வந்து மாலை நேரத்தில் எடுத்ததுங்க. அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் குவாலிட்டி இல்லைங்க. பாருங்கள் பழம் எப்படி வச்சுருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள் பழம். இப்போ தாங்க ஒரு பழம் வச்சுருக்குது. நாங்களும் நேற்று தான் பார்த்தோம். அதனால தான் சரி உங்கள்கிட்ட இதை காட்டலான்ட்டு நான் உடனே வீடியோ எடுத்தேங்க. இதுக்கு மேலே தாங்க பழம் நிறைய வைக்கும். வைக்கும் போதும் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேங்க நான். எதுக்கு இப்போ நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர் மாடித்தோட்டத்தில் பூ வைக்கிது காய் ஆகலைன்னு நான் என்னாட்டுமே நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. அதனால் ஒரு மோட்டிவேஷனுக்கு வேண்டி இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேங்க நான். ஏன்னா நானும் உங்களாட்ட வருத்தப்பட்டு இருந்தவ தாங்க. இப்போ பாருங்கள் காயாக மாறிடுச்சு. நீங்கள் உங்கள் மாடித்தோட்டத்தில் இருக்கிற பழமும் காயும் மாறும், பூவாக வந்து காயாக மாறும் அப்படின்றதுக்கு வேண்டி ஒரு உதாரணம் உங்களுக்கு காட்டணுன்னு இந்த செடியை காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு. இது எல்லோ கலர் பேஷன் ஃப்ரூட்டுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சுங்க இந்த இதில் பழம் பார்த்ததுமே. உடனே இந்த வீடியோவை உங்களுக்கு உடனே கொடுத்துடணுன்ட்டு நேற்று சாயந்தரம் இதை கிளாரிட்டி இல்லைனாலும் பரவாயில்ல சாமி எடு சாமின்னு சொல்லி சின்ன பையன்கிட்ட சொன்னேங்க நான். ஏன்னா இது வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா 6:30 டைமு, அதனால் கொஞ்சம் கிளியரன்ஸ் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வெயிலுக்கு அப்படியே தகர்த்த சூட்டுக்கும் வெயிலுக்கும் ரொம்ப இதாகுதுங்க. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாத இந்த தகரத்து மேலே விட்றதா இருக்குதுங்க கொடியை. நிறைய கொடி பார்த்திங்கன்னா அந்த வெயிலுக்கே அப்படியே வாடுதுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.